சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சாங்கை நான் கம்போஸ் பண்ணுறப்ப சுசித்ராவை வச்சு நான் பண்ணலை. எனக்கு நடந்த எனக்கு நடக்கக்கூடிய ஒரு ப்ரமோஷனை இன்றைக்கி நான் விட்டுருந்தா சுசி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் பார்ப்பாங்க. நானும் அவங்களும் ரொம்ப ரொம்ப டீசெண்டாக தான் பழகணும். ஆனால் சுசி சுசி சுசின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்குள்ள தாய்மார்கள் சப்போர்ட்டை வந்து உண்மையை சொல்கிறேன், நான் ஒரு கலைஞன், அவங்க ஒரு நல்ல ஒரு கலை, அவங்க கலை உணர்வு வந்து எனக்கு தெரிஞ்சது. என் பேர் Shakti R Selva. நான் கந்தாங்கிற ஒரு மூவி பண்ணியிருக்கேன். அந்த மூவி பண்ணி முடிச்சுட்டு நல்லா வரக்கூடிய ஸ்டேஜில் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் நடக்க முடியாமல் அந்த அளவுக்கு இருந்துட்டு இப்போ தான் எல்லாம் சரியாயிட்டு ரீஎன்ட்ரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் இப்போ ஃபீல்டுக்கு வந்தேன்.
Welcome sir, welcome.
ஆமாம்,
இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள் ஒரு Music Director?
இப்போ நான் வந்து ஒரு டைட்டானிக்ஸ் சன்னி சன்னின்னு ஒரு ஆல்பம் பண்ணியிருக்கேன். ஆமாம்,
எது மாதிரியான ஆல்பம், எவ்வளோ டியூரேஷன் இருக்குது, யாரை வச்சு பண்ணியிருக்கீங்க, லிரிக்ஸ் யார் யார்
ஆல்பம் வந்து நான் ரீஎன்ட்ரி இருக்கிறதுக்காக ஒரு ஒரு டைரக்டர் கேட்டால் இவருக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் கூட அந்த சாங்கில் இந்த சாங்கை கேட்ட உடனே ரீ ரெக்கார்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த இது தெரியணுங்கிறங்காட்டி அதை வச்சு பண்ணேன். டியூரேஷன் வந்து five five minutes and eight second.
Sir, யார் பாடியிருக்கா, யார் லிரிக்ஸ் எழுதியிருக்கா, எது மாதிரியான ஆல்பம்?
நான் தான் சார் பாடியிருக்கேன், நான் தான் லிரிக் எழுதியிருக்கேன், நான் தான் மியூசிக் பண்ணியிருக்கேன். சிங்கர் வந்து ஆக்சுவலாக நம்ம சுசித்ரா வச்சு நான் ஃபீமேல் சிங்கர் சுசித்ரா, ஆமாம், அவங்க பண்ணியிருக்காங்க.
ஃபீமேல் சிங்கர் ஃபீமேல் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. எது மாதிரியான ஆல்பம் சார் இது?
அதான் சார் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்காக வேண்டி எல்லாத்துக்கும் பிடிக்கணும், ரீச் ஆகணும், அதுக்காக வேண்டி நான் பண்ணேன்.
இல்லை லவ்வா, சென்டிமெண்ட்டா?
லவ் இல்லை சார், ஒரு பெப்பியாக இருக்கும் ஒரு சாங். ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்போ வந்து சுசித்ரா,
ஒரு குறும்பு இருக்கும், ஒரு குறும்பு இருக்கும். இந்த சாங் கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு குறும்பு இருக்கும்.
ஓகே, இப்போ சிங்கர் சுசித்ராவை வந்து எல்லாருமே வந்து கான்ட்ரவர்சி கோணத்தில் தான் பார்க்குறாங்க.
ம், அதான் சார்.
அது மாதிரி இருக்கு. அவங்கள கூப்பிட்டு இந்த சான்ஸ் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
ம் சார் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சாங்கை நான் கம்போஸ் பண்ணுறப்ப சுசித்ராவை வச்சு நான் பண்ணலை. என் தங்கச்சி பொண்ணு ஒன்று இருக்கா, அவளை வச்சு ஒரு ஆல்பம் பண்ணணும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வார்த்தைகளாக இருக்கும். படுற குரலில் நீ பவதரணி, அவ்வளோதான் அவளோட போர்ஷன். ஓடுற ரிவரில் நீ தாமிர பரணி அண்ணனை கட்டிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை ஆரம்பித்தேன். ஒரு ஸ்டேஜில் வந்து அவள் என்ன பண்ணிட்டா, அதை கிளிப்பு போட்டுட்டு வந்து அவனால் பாட முடியல. சரி யாரை வச்சு பண்ணலாங்கிறப்ப சுசித்ரா எனக்கு முன்னால் இருந்தது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சுசித்ராவை வச்சு நான் பண்ணேன் சார்.
ஸோ சுசித்ரா தான் நான் ஏற்கனவே கேட்டது தான், கான்ட்ரவர்சிக்கு அவங்க வந்து கேர் ஆஃப் அட்ரஸாக இருக்காங்க.
ம் ம் ம்
அவங்கள ஏன் பிக் பண்ணி கூட்டிகிட்டு வந்து பாட வச்சாங்க?
இல்லை சார், நான் அதெல்லாம் யோசிக்கல சார். எனக்கு என்னென்னா நான் வந்து கலை மட்டும்தான் நான் பார்ப்பேன்.
சரி, கலையை பார்க்குறீங்க நீங்கள், ஓகே, ரைட், அண்டர்ஸ்டுட்.
இது ஆமாம். ம் ம்
இந்த பாட்டுக்கு அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையை ரெம்யூனரேஷன் கொடுத்துருப்பீங்க.
பெரிய ஆமாம் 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 ஆமாம்.
பட் இதுக்கு ப்ரமோஷனுக்கு வராங்களா? இப்போ ஒத்த ஆளாக தான் நீங்கள் உட்காந்துருக்கீங்களே.
இல்லை, ஒத்தாளாக இருக்கேன். இன்னும் என்னுடைய சேனல் வந்து மூவ் ரொம்ப ஸ்லோவாக தான் மூவ் ஆகிட்டுருக்கு. அதுக்கு எல்லாமே காரணம் அவங்க தான்.
ம்
ப்ரொமோஷன் வந்து அவங்க எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. எப்போனா நான் சாங்கு முடிஞ்ச உடனே ஒரு கலந்துரையாடல் மாதிரி வச்சு என்னை பற்றி பெருமையாக பேசினாங்க. அதெல்லாம் நான் மறக்க மாட்டேன். என்னை பற்றி பெருமையாக பேசிவிட்டு ப்ரொடியூசர்ட்டையும் கூட நீங்கள் இந்த ச தமிழ் சினிமா ஃபீல்டு இவர் நல்லபடியாக யூஸ் பண்ணுங்கன்னெல்லாம் எனக்கு சொன்னாங்க. ஆனால் சில நடவடிக்கைகளில் வந்து எனக்கு அந்த ப்ரொமோஷனை எனக்கு வேணான்ட்டேன். எனக்கு அந்த ப்ரொமோஷன் வேணாம் அப்படின்ட்டேன்.
இப்போ ப்ரொமோஷன் வேண்டாம்னு அவங்க விட்டாங்க.
அது எனக்கு தான் சார் நட்டம். நான் வந்து வெளியில் போய் நான் யார்கிட்டையும் நான் பேசலையே. நான் வெளியில் போய் அப்படி அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு எனக்கு நடந்த எனக்கு நடக்கக்கூடிய ஒரு ப்ரொமோஷனை இன்றைக்கி நான் விட்டுருந்தா சுசி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் பார்ப்பாங்க. எனக்கு அது தேவையில்லை. ஏன்னா நான் தன்மானம் மிக்கவன். ஏன்னா அவங்க சில சில வார்த்தைகளெல்லாம் என்கிட்ட மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அது ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. நானும் அவங்களும் ரொம்ப ரொம்ப டீசெண்டாக தான் பழகணும். ஆனால் சுசி சுசி சுசின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எனக்குள்ள தாய்மார்கள் சப்போர்ட்டை வந்து அதை அறுவடை பண்ணாதீங்க. ஏன் சார் உங்கள் காலில் விழுகிறேன் சார். எனக்கு அதெல்லாம் ரொம்ப எனக்கு திட்டணும்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் இல்லைங்க.
ஓ, இப்போ அவங்களுக்கு வந்து பெண்கள் மத்தியில அவங்க பெரிய இருக்காமா இருக்குன்னு சொன்னாங்க.
என்னை பொறுத்தவரைக்கும் அவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க பெரிய பெரிய இதற்கு நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் அறுவடை பண்ணுறீங்களோன்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தையில் இல்லை, எனக்கு இதுவே கெட்ட வார்த்தை தான்.
அதை நீங்க அறுவடை பண்ண போறீங்க.
நான் வந்து ஒழுக்கமாக வாழ்கிறேன். என் என் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கூட நான் போகிறப்ப தெரியாது, நான் மட்டும் குனிஞ்சு போவேன், நான் பாட்டுக்கு வருவேன். சத்தியமாக சொல்கிறேன், நான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன் சார் நான் இவ்வளோ இவங்க பண்ண அந்த அந்த ப்ரொமோ கூட நான் வேணான்னு சொல்கிறேன்.
இல்லை சார், அவங்க ட்விட்டரில் கூட என்ன சார் பண்ணலையா? என்ன சார்
பண்ணலை பண்ணலை நான் கேட்டேன்.
வந்து பண்ணுவீங்களா? நீங்கள் ஒரு வார்த்தை கேட்டுருக்கீங்களா? இல்லை பண்ண பண்ணுறேன்னு இப்போ சொன்னாங்களா?
இல்லை இல்லை சார், முன்னால் வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் அன்றைக்கே வந்து ப்ரொமோட் பண்ணி தந்துடுறேன்ட்டாங்க.
ஆ
அது ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு என்னென்னா அன்றைக்கி பண்ணுறது வேறு, நீங்கள் வந்து இன்றைக்கி பண்ணுறப்ப ஒன்றும் இல்லை, ஒரு வாழ்த்து, செல்வா சார் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறீங்களா, ஓகே வாழ்த்துன்னு சொல்லி போட்டு ஒரு வீடியோ அனுப்பிட்டுருக்கலாம்.
ம்
உங்களுக்கு புரியுது? அது மன வேதனை தான் சார். உங்களுக்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக அவங்க ஃபீல்டில் பாடல. நான் எனக்கு அவங்க வேணும்னு இருந்து மும்பையிலேருந்து வர வச்சு அதை பண்ணி கொடுத்து ஏன் இன்றைக்கி அவங்க பண்ண ப்ரொமோஷனையும் நான் வந்து வேணாங்கிறேன்னா, ஏன் நான் வந்து சுயமரியாதை உள்ளவன், சுயமரியாதை அது வேணாம்.
சார், அவங்களே வந்து ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு, மறுநாள் பேசுவாங்க, மாற்றி மாற்றி பேசுவாங்க, சில மனநிலையில் ஒரு மாதிரியாக பேசுவாங்கன்றாங்க.
ஆமாம்,
அப்படியேப்பட்ட ஆளை வச்சு பண்ணலாம் எப்படி சார் ஐடியா வந்து உங்களுக்கு?
அது
இவ்வளோ பிரச்சனை வந்து அவங்கள பற்றி அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவ்வளோ தேவையில்லாமல் ஒரு இன்ட்ரோ, ஒரு சம்மந்தம் ரெண்டு பேர் சண்டை போட சொல்ல வந்து சம்மந்தம் இன்ட்ரோ அவங்க உள்ளே வந்து அப்படியேப்பட்ட ஆளை வச்சு நீங்கள் எப்படி அவங்க பண்ண ஒத்துக்குங்க, எப்படி தோணுது?
ம் ம்
ஏன்னா இவ்வளோ அவங்க அவ்வளோ நெகட்டிவ் இருக்குது, ஃபுல்லாகவே இருக்குது.
ம் ம்
அவங்கள வச்சு பண்ண சொல்ல நம்ம எப்படி பண்ணுவாங்க, நீ எப்படி ஒத்துக்க, நம்பி பண்ண?
சார் எனக்கு நெகட்டிவ் எல்லாம் இல்லை சார். அவங்களுடைய கலை உணர்வு மட்டும்தான் சார் எனக்கு தெரிஞ்சது. உண்மையை சொல்கிறேன், நான் ஒரு கலைஞன், அவங்க ஒரு நல்ல ஒரு கலை, அவங்க கலை உணர்வு வந்து எனக்கு தெரிஞ்சது.
ம்
அதனால் பண்ணேன். அதை உண்டான எஃபெக்டெல்லாம் நான் பின்னால் வந்து யோசிக்கலை. எனக்கு இன்னும் சொல்கிறேன், வைரமுத்து சாரை பற்றி பேசினது, அதுக்கப்புறம் இது கே பாலச்சந்தர் சாரை பற்றி, அது எல்லாமே வந்து எனக்கு வருத்தம் தான் சார். அதை தாண்டி என்னோடய குருநாதர் மானசி குருநாதர் இளையராஜா பையனை பற்றி பேசினாங்க, அதெல்லாம் வருத்தம். ஆனால் நானும் அவங்களும் இது இது வரைக்கும் அது விஷயமாக நாங்கள் பேசினதே இல்லை. ஏன்னா அது அது அந்த பார்வையில் பேசினோன்னா எனக்கு அவங்களுக்கு பிரச்சனையாயிடும்.
ஏன்னா நான் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் போகணும்னு இருக்கக்கூடிய ஆள் சார். இப்போவே நான் ஓப்பனாக சொல்கிறேன், இன்னும் அவங்க என்ன ஏதாச்சும் பேசிடுவாங்களோங்கிற ஒரு சின்ன ஒரு அச்சம் கூட எனக்கு இருக்குது.
இப்போ நேரடியாக அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய தொகை தான், எவ்வளோ
இது மாதிரி பண்ண
அதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொடுத்தீங்கன்றது நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கு ஒரு பெரிய தொகையை தான் கண்டிப்பாக கொடுத்துருப்பீங்க.
ஓகே.
அந்த தொகைக்கானது அவங்க காம்போசிட் பண்ணியிருக்காங்களா? நேரடியாக
ஓ இல்லை சார், எனக்கு பாடியிருக்காங்க. ஆனால் எனக்கு என்னென்னா ஒரே ஒரு விஷயம் நேரடியாக அவங்ககிட்ட சொல்லணும்னா, நான் இன்றைக்கி சொல்கிறேன் மேடம், எவ்வளோ பேர் உங்களோட இங்கே பழ பழகிருப்பீங்க, ஒரு உண்மையான ஆளாக சொல்கிறேன். நீங்கள் கொடுத்த அந்த ப்ரொமோஷன் வீடியோ நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா தன்மானம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்களா, சுச்சி சுச்சின்னு, அதெல்லாம் ரொம்ப, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தை. நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு சார், என் செல்வா சார் எப்போ தானே கூப்பிடுவாங்க, செல்வா சார் இது இது பண்ண வேணாம் சார் அப்படின்னா அந்த அன்பான வார்த்தைகள் தான் உங்களுக்கு தெரியும். ஒருத்தனா வா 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 வாங்க வாங்க வாங்க, ஓ வா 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 வா, அது அதுக்கு அந்த மாதிரி வான்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு அந்த வார்த்தை. அது ரொம்ப மனசை கட்டாயிருச்சு. அதனால தான் அவங்க பண்ண ப்ரொமோ ப்ரொமோஷன் யாராச்சும் வேணாம்னு சொல்லுவாங்களா சார்? இத்தனைக்கும் நான் ஓன், என்னை யாரு கூடயும் பழக மாட்டேன், யாருக்கும் தெரியாது. நான் ஓன் சேனலில் போட்டு ரிஸ்க் எடுக்கிறேன். அவங்க ஒரு வார்த்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தால் வேறு இல்லை, அந்த வருத்தம் இருக்குது. அதனால அவங்க ப்ரொமோஷன் தேவையில்லை.
நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் என்ன பதில் சொல்கிறாங்க?
இல்லை சார், நான் ஃபோ ஃபோன் பண்ணுறதில்லை சார், நான் இப்போ பண்ணுறதில்லை.
கேட்கவே இல்லை ப்ரொமோஷனுக்காக கேட்க.
நான் கேட்டேன், கேட்டதுக்கப்புறம் தான் வந்து என்னால் பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் சரி இதை என்ன அவங்க சில விஷயங்கள் புரியலன்னு சொல்லி என் மிஸ்ஸஸும் கூட ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சுட்டாங்க. இதை வந்து ஜஸ்ட் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ரிக்வஸ்ட்டாக தாங்க கேட்குறோம், ஏதாவது சொல்லலைன்னு சொன்னோன்னே அதுக்கும் இல்லை இல்லை நான் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. சரி, இல்லை அவருக்கு பெய்டுக்கும் கூட நான் பண்ண மாட்டேன் அப்படின்னாங்க.
இல்லை, அது தனியான அமௌண்ட் கேட்குறாங்களா?
அந்த மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அதுக்கும் பெய்டுக்கும் பண்ண மாட்டேன். இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வெளியே வந்து என்னென்னமெல்லாம் பேசுகிறீங்க, இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குது சார், என்னென்னமெல்லாம் யாரை பற்றி என்னென்னமெல்லாம் பேசுகிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உண்மையிலே நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போங்க, சட்டம் இருக்குது, சட்டம் இருந்து அதை பண்ணட்டும். என்னெல்லாமெல்லாம் பேசிட்டு உங்கள் பாட்டுங்க, இது உங்கள் குழந்தைங்க, அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னங்க? சொன்னால் எத்தனை பேர் வாழ்வோம்? நீங்கள் அதெல்லாம் பேசுகிறீங்களே, அது எத்தனை பேர் கஷ்டப்படுவான் சார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு விவாகரத்தே ஆகுதுன்னு வச்சுக்கலேன், நீங்கள் மூணாவது மனுஷன் தலையில்லைன்னா அது ச அது சரியாயிரும் சார். அவனுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கோணுங்க சார். நீங்கள் மூணாவது மனுஷன் உள்ளே போய் நின்றுட்டு அது அப்படி இது அப்படின்னு சொல்கிறதுக்கு யார்? இப்போ பத்திரிக்கையாளர் இருக்காங்கன்னா அவங்க வெளி வெட்ட வெளி வருது, அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் யார்? எனக்கு இதெல்லாம் வந்து அவங்க அவங்ககிட்ட ஒரு கான்ட்ரவர்சி கான்ட்ரவர்சியான ஒரு இது, அது நம்ம அவங்க அந்த அவங்ககிட்ட சொல்ல முடியாது சார். ஏன்னா இன்னொரு விஷயம், இன்னும் அவங்க நாளைக்கே நமக்கு என்ன திட்ட ஆரம்பிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு பதிலுக்கு திட்ட தெரியாது, இல்லை உண்மை. அதுக்காக நான் என்ன பண்ணேன்னா ஒதுங்கி தான் போகணும். இப்போ இந்த விஷயம் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறதுக்கே ஒன்றுக்கு பத்து டைம் நான் யோசிச்சு தான் பேசுகிறேன். ஆனால் இன்னும் சொல்கிறேன், அவங்க கலையை நான் நேசிக்கிறேன், அவங்கள அவங்க அவங்க இது வேறு. அவங்க மறுபடியும் அவங்களுக்கு நான் டியூன் கம்போஸ் பண்ணியிருக்கேன், ஒர்க் பண்ண இது பண்ணால் நான் அவங்க ஓகே பண்ணுற பட்சத்தில் நான் ஆரம்பிப்பேன். ஏன்னா நான் கலைஞனாக நின்று மட்டுமே நின்று பார்க்குறேன். அவங்க வேறு ஒரு பொசிஷன்லேருந்து பார்க்குறப்ப எல்லாமே தப்பாக தெரியும்.
ஒரு கலைஞனாக பார்க்க, ப்ரொடியூசராக எப்படி ஃபீல் இருக்குது? அதாங்க திருப்பி சொல்ற வாய்ப்பு தரேன்றீங்க, அதான் திருப்பியும் வாய்ப்பு கொடுப்பேன்றீங்களே எப்படின்ற?
சார் ப்ரொடியூசரை பார்த்தங்கிறது தான் சார் புலம்பிகிட்டு இருக்கேன். இல்லை சார், நான் என் மூவி பண்ணுறப்ப சொல்கிறேன். இல்லை அப்படியே எனக்கு உண்மையிலே பணம் வந்து சார், பணத்தை நான் மதிக்க மாட்டேன் சார், மனசார சொல்கிறேன். பணம்ங்கிறது வந்து இன்றைக்கி வந்து பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கக்கூடியது. நீ கரெக்டாக எப்படி நடக்கிறியோ அது நடக்கும். பணம் வந்ததுக்காக வந்து அப்படியே வந்து ஒரு சிரித்து பேசுகிறதும் பணம் இல்லாமல் இருக்குன்னு கேட்டால் அது எனக்கு உடன்பாடே இல்லை சார். ஏன்னா இது நாள் வரைக்கும் நான் வந்து ஒரு மூவி மூவி பண்ணியிருக்கேன், உடல்நிலை சரியில்லை, அப்போலோட தான் எனக்கு எல்லாமே நடந்துச்சு. இன்றைக்கி நடக்க முடியாதவன் நடந்துகிட்ருக்கேன்னா எல்லாம் ஆண்டவன் செயல்னு நம்புகிறேன். அந்த ஆண்டவன் செயலில் ஏதோ சுசித்ராவும் பாடியிருக்காங்க. இன்றைக்கி அவங்க ப்ரொமோஷனுக்கும் வரல, பாதிக்கவும் பட்டிருக்கேன். இதுவும் சரியாகும். ஆண்டவன் புரிய வைப்பான், யாருக்கும் ஆண்டவன் புரிய வைப்பான்.
அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
அடுத்து நான் நெக்ஸ்ட் மூவிக்கு இப்போ பண்ணிகிட்ருக்கேன் சார். ரெண்டு மூணு கம்பெனி பேசிகிட்டு இருக்கேன், வரும்னு நினைக்கிறேன். உங்கள் மூலமாக செல்வா மியூசிக், டைட்டானிக் சன்னி சன்னி அந்த லிங்க்கும் கூட முடிஞ்ச டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க. போட்டுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் ஹிட் பண்ண வச்சிங்கன்னா இன்னும் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும்.
வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you, thank you, thank you.